இந்த உலகத்தோட உயிர்நாடியாக இருக்கிற சின்ன சின்ன கிராமங்கள்லையும் இன்னும் உயிர்ப்போடு இருக்கிற தெய்வ வழிபாட்டை பற்றி உங்களோட ஒரு பயணம் போகிறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் போக போகிற கிராமம் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி நாம் வணங்க போகிற தெய்வம் அருள்மிகு கருப்பண்ண சுவாமி.
மலையாள தங்கமே காசி மகனே, அறிஞ்சும் அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் செய்யும் பிழைகோடி குற்றங்களையும் கொண்டு மனம் பொறுத்து காத்து ரசித்து எந்த முகம் போனாலும் தங்க முகமாக்கி என்னென்ன இடக்கூறு இருந்தாலும் உன் பாதார விந்தத்தில் கட்டி உன் படிவந்த மக்களுக்கு பாலார் செல்வத்தையும் கொடுத்து செய்யும் தொழிலை சிறக்க வைத்து உன்னை நாடி வந்த மக்களுக்கு நல்லது நடக்கணும், கேட்டது கிடைக்கணும், தொட்டது துலங்கணும், நினச்சதெல்லாம் நடத்தி கொடுக்கணும்ப்பா பகவானே.
பேருக்கு சாமின்னு இல்லாமல் ஊருக்கே காவலாக இருக்கவர் தான் இந்த கருப்பு. இவருக்கு பேர் சாணார்பட்டி மேட்டு கருப்பண்ண சாமி. கருப்பு சுவாமி பற்றி பொதுவான கருத்து என்னன்னா, அவர் மலையாள தேசத்தில் இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பலருக்கும் வரம் கொடுக்கிற சாமியாக இங்கேயே தங்கிட்டாருங்கிறது தான். அப்படிப்பட்ட ஒரு அடிப்படை ஆதாரத்தை தான் இந்த மேட்டுக்கருப்பருக்கும் சொல்லி வணங்குறாங்க. ஒட்டுமொத்த ஊருக்கும் ஒரே குலசாமின்னு இவரை சொல்லலாம். அப்படி ஒரு துடியான சாமி இந்த மேட்டுக்கருப்பு.
இங்கே தேடி வர்ற மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் என்ன வேண்டி வர்றாங்களோ வேண்டிய வரத்தை கொடுக்கறதுல இந்த கருப்புசாமிக்கு நிகர் வேறு யாரும் இல்லை.
எங்கள் ஊரில் 8 ஜாதியினர் இருக்கின்றோம். அனைத்து மதத்தினரும் ஒன்று சேர்ந்து சமமாக பங்கிட்டு வரி போட்டு இந்த கோவிலின் செலவுகளுக்கு பராமரித்து வருகிறோம். இந்த கோவிலின் மீது சத்தியம் பண்ணி நாங்கள் எந்த விஷயங்களையும் பொய்யாக சொல்ல மாட்டோம். இதன் மேலே அவ்வளவு பக்தி எங்களுக்கு. எங்களிடம் நேரில் வந்து பேசாத குறையை தவிர மீதி எங்களுடன் எப்பொழுதும் 24 மணி நேரமும் எங்கள் கூட இருந்து எங்களுக்கு அருள் பாலித்து வருகிறார் அருள்மிகு மேட்டு கருப்பண்ண சுவாமி அவர்கள்.
காவல் தெய்வம் கருப்பனோட கோயில் எல்லையில் கன்னிமார் கோயில் இருக்குது. ஆனால் கருப்பனோட அருளுக்குத்தான் எல்லையே இல்லையே. பொதுவாக எல்லா கிராமங்கள்லையும் பெண் தெய்வ வழிபாடு வேறுன்ற காரணம் இந்த சப்தகன்னி வழிபாடு தான். இதை பற்றி விரிவாக வேறொரு நாள் பார்க்கலாம்.
நீங்கள் எந்த நாட்டில் எந்த ஊரில் பிறந்திருந்தாலும் சரி, இந்த கருப்பனோட எல்லையில் கால் வச்சா போதும், உங்கள் வாழ்க்கை மாறும், கஷ்ட நஷ்டமெல்லாம் காணாமல் போகும். அதே நேரம் இதே ஊரில் பிள்ளையாக பிறக்க பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கணும். காரணம் இல்லாமல் இதை சொல்லலை.
இந்த ஊரில் பிறந்த பிள்ளைகள் அனைத்தும், அது எந்த ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, இங்கே உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, கருப்பன்ற பேர் கருப்பாயி அல்லது கருப்பையா ஃபஸ்ட்டு பேர். இங்கே குழந்தை பிறந்தால் ஒன்று ஆண் குழந்தையாக இருந்தால் கருப்பையா, பெண் குழந்தையாக இருந்தால் கருப்பாயி வச்சுட்டு அடுத்த பேர் சொல்லி அவங்க கூப்பிட்டுக்குருவாங்க. முதல் பேர் அவர் பேர் தான்.
இவங்க ஒவ்வொரு குடும்பமும் சொந்த பந்தங்களோட ஒன்று சேர்ந்து பொங்கல் வச்சு முடியிறக்கி கிடா வெட்டி மேட்டுக்கருப்பருக்கு படையல் போட தயாராகிக்கிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் எதுக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த கருப்பனோட பேரை சுமந்துக்கிட்டு ஒரு உசுறு இந்த உலகத்தில் நடமாட தயாராயிருச்சுன்னு அர்த்தம். ஆமாம், இந்த ஊரில் யார் பிறந்தாலும் எந்த சாதியாக இருந்தாலும் தலைப்பிள்ளையாக பிறந்துட்டா அந்த பிள்ளைக்கு இந்த கருப்பனோட பேரைத்தான் வைப்பாங்க. அதுக்கு தான் இந்த பலி படையல் எல்லாம். பிறந்த பிள்ளை ஆணோ பொண்ணோ தலைச்சம்பிள்ளைக்கு இந்த கருப்பனோட பேர் வைக்கிறதுக்காக மட்டும் இவங்க இந்த படையல் போடுறது இல்லை. நினச்ச காரியம் நிறைவேறின உடனே இந்த மேட்டுக்கருப்புக்கு தடபுடலாக படையல் போட்டு சொந்த பந்தம் எல்லாம் ஒன்று கூடி சந்தோஷப்படுவாங்க. அந்த அளவுக்கு இந்த ஊர் மக்கள் அவங்க குடும்பத்தில் ஒருத்தராக தான் இந்த மேட்டுக்கருப்பு சாமியை பார்த்துக்கிறாங்க. செய்கிற தொழில் சிறப்பாக இருக்கணும், காலகாலத்தில் கல்யாணம் கைகூடணும், வம்சம் வளரணும், இப்படி நம்ம தேவை எதுனாலும் கருப்பனை மனசில் நினச்சி கையெடுத்து கும்பிடுற அன்னைக்கே மஞ்சத்தண்ணி தெளிக்க ஒரு கெடாவை வாங்கி வீட்டில் கட்டிடலாம். மனசில் நினச்சது நடக்க நாளும் நேரமும் தானாக கூடி வரும். கெடா வெட்டி பொங்க வச்சாதான் இவர் ஏற்றுக்குவார்னு இல்லை. இது மாதிரி சின்ன சின்ன மணிகளை கட்டலாம், இல்லையா இந்த மாதிரி உருவங்களை செஞ்சு கோவிலில் வைக்கலாம். இதெல்லாம் அவர் கேட்டு செய்யறதில்லை, நாமளே நம்ம திருப்திக்காக செஞ்சுக்கிறது. இதோ இந்த பூசாரியோட தாத்தா அந்த காலத்தில் சாமியை வர வைக்கிறதுலையும் பேயை ஓட விடுறதுலையும் பெரிய வித்தக்காரர்னு கேள்விப்பட்டிருக்கோம். அந்த பக்குவம் வழி வழியாக இந்த வம்சத்து வாரிசுகளுக்கும் கைகூடி வருதுன்னா அது இந்த கருப்பனோட ஆசீர்வாதம் தான். மதுரை வீரனுக்கும் கருப்பனுக்கும் பூசாரியாக சேவை செய்கிறது அவ்வளவு சாதாரண காரியம் இல்லை. பூசாரிக்கான கட்டுப்பாடு, பத்தியம், ஒழுக்கம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கருப்பன் நினச்சா நினச்ச நொடி இந்த மாதிரி கோவில் பூசாரிங்க மேலே இறங்கிடுவார். அப்புறம் அவங்கள கட்டுப்படுத்துறது ஒருத்தர் ரெண்டு பேர்னால ஆகிற காரியம் இல்லை.
ஆக்ரோஷம் வேணாம், ஆக்ரோஷம் வேணாம், அமைதியாகுங்க. ம். வந்திருக்கீங்க, இருக்க மக்களுக்கு நல்லா சொல்லுங்க.
ஏப்பா கவலைப்படுற?
சரிங்கய்யா.
கருப்பேன் எல்லைக்கு வந்தவனை யாரா கை விட்டுருக்கேன்?
சரி, நல்லது.
யாரை கை விட்டுருக்கேன்?
இல்லை, இது வரைக்கும் இல்லை.
இந்த மாதிரி காவக்கார சாமிக்கெல்லாம் பெருசாக புராணம் கதை இப்படி எதுவும் முழுசாக கிடைச்சிராது. எல்லாமே அனுபவ பாடம்தான். ஒன்று மட்டும் நிச்சயம், கருப்புன்றது வெறும் ஊரை காக்கிற சாமி மட்டும் இல்லை, மோட்சம் கொடுக்கக்கூடிய சக்தி படைச்ச ஒரே சிறு தெய்வம் நம்ம கருப்பு சாமி தான். இதிகாச புராணங்களில் தேடி பார்த்தீங்கன்னா ராமாயணத்தில் கருப்பு சாமியோட பிறந்த கதையை பற்றி எழுதியிருப்பாங்க. மேட்டுக்கருப்பண சாமியை கையெடுத்து கும்பிட்ட அதே பக்தியோட இதே கோவிலில் இருக்கிற மதுரை வீரனையும் மனமுருக வேண்டிக்கோங்க. எங்கள் அனுபவத்தில் ஒன்று மட்டும் உறுதியாக சொல்ல முடியும். அது என்னன்னா, இந்த இடத்துல நீங்கள் கேட்டது கிடைக்கும், நினச்சதெல்லாம் நடக்கும். தார தப்பட்ட சத்தத்தோட கருப்பனுக்கு புது உருவம் செஞ்சு புரவி எடுக்கிற விழாவை அடுத்து பார்க்கலாம், தயாராக இருங்க. அதே நேரம் உங்கள் ஊர் சாமியை நாம் எல்லாரும் சேர்ந்து கும்பிடலாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் அதோட முழு விவரத்தையும் பதிவு பண்ணுங்க. உங்கள் தெய்வத்தோட உத்தரவும் அருளும் கிடைச்சா உங்கள் ஊரில் உங்கள் சாமி முன்னாடி ஒரு நாள் நிச்சயம் சந்திப்போம்.